டான் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். 100வது வழிப்போக்கனை முடித்து அடுத்த வழிப்போக்கனை வந்து காலடி வைக்க போகிறேன். அந்த வழிப்போக்கனும் வந்து ஆன்மீக வழிப்போக்கனாக தான் இருக்கும். என்னை பொறுத்தளவில் ஆன்மீகம் என்பது எங்களோட வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட விடயம். அந்த விதத்தில் இன்றைக்கு நான் யாரை சந்திக்க போகிறேன் என்றால் ஜோதிட பூஷணம் கலாநிதி துன்னையூர் சிவஸ்ரீ ராம் தேவலோகேஸ்வர குருக்களை தான் சந்திக்க போகிறேன். சந்திச்சுட்டு இந்த வருடங்களில் 2 பயிற்சிகள் இடம்பெற போகின்றன. அதே நேரம் வந்து எங்கள் ராசிகளுக்கான பலன் என்னமாக இருக்கும் என்ற முழுமையான தகவலை உங்களை வழங்குறதுக்காக குருக்களை சந்திக்க போகிறேன். சந்தித்து அது சம்பந்தமான முழு விளக்கத்தையும் வந்து உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
2025 என்கின்ற புதிய ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் மலர்கின்ற பொழுதும் எல்லோருடைய எண்ணங்களிலும் மகிழ்வும் இன்பமும் இங்கிதமும் சேர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. டான் தொலைக்காட்சி குழுமத்துக்கும் வழிப்போக்கன் நிகழ்வை திறம்பட தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் திரு ரமணன் அவர்களுக்கும் முதலாவதாக ஆசி கூற வேண்டும். என்றால் 100 நிகழ்வுகளை தாண்டி 101வது நிகழ்வு இந்த வழிப்போக்கன் நிகழ்வு பதிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுவாகவே எமது மொழி, சமயம், கலாச்சாரம், எமை சார்ந்த வழுமையங்கள் இவைகளை நாம் சரியான முறையிலே நெறிப்படுத்தி தடம் பதிப்பிக்க வேண்டும். அதற்கு தொலைக்காட்சிகள் மிக முக்கியமான பங்களிப்பாக வகிவாகமாக இருக்க வேண்டும். எங்களுடைய கலையும் கலாச்சாரமும் எங்களோடு சேர்ந்தது. நாம் வாழ்ந்த காலங்கள் இயல்பாகவே அதை பற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இனி வருகின்ற அடுத்த தலைமுறைக்கு அந்த பற்றாக்குறை சற்று குறைவு. என்றால் நவநாகரிகமான ஒரு உலகத்திலே எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொழுது ஒரு கைத்தொலைபேசி எடுத்தால் உலகத்தின் அத்தனை விடயங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய வயது, அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய கால நேரங்கள், அவருடைய மனங்களை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படியான நிலையிலே எங்களை இப்படியான நிகழ்வுகள், இந்த வழிப்போக்கன் போன்ற நிகழ்வுகள் மூலமாக நல்ல பதிவுகளை, நல்ல எடுத்துக்காட்டுகளை எல்லாம் கொடுப்பதன் மூலமாக எங்களுடைய இளம் சமூகத்துக்கு எங்களுடைய தமிழ் கலாச்சாரம், மொழி இவை போன்ற விடயங்களை ஓரளவுக்கேனும் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அந்த பணி மகத்தானது, மேன்மையானது, பாராட்டப்பட வேண்டியது. எனவே இப்படியான நிகழ்வுகளுக்கு கால்தடம் பதித்து அதை சரியாக நெறியாக நெறிப்படுத்துகின்ற அனைவருக்கும் ஆசிகளும் வாழ்த்துக்களும் கூறுகின்றோம். இந்த நிகழ்வு இன்னும் பல நூறுகளை கடந்து அது 1000 நிகழ்வை தாண்ட வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்போடும் இறைவனுடைய திருவருளும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மனதார உளமாற வாழ்த்தி பிரார்த்தித்து மகிழ்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நன்றி குருக்கள் உங்களோட ஆசியுரைக்கு. சிறு வயதிலேருந்தே உங்களை மாதிரி குருமார்களை பார்த்து தான் இதில் எங்களுக்கு நாட்டமும் ஒரு பயபக்தியும் வந்து வந்தது. அது எங்களை நெறிப்படுத்தினதும் உங்களுக்கு பங்கு வந்து கண்டிப்பாக இருக்கும் என்ற சிறு வயதிலேருந்து உங்களை பார்த்து வளர்ந்த சிறுவர்கள்லாம் நாங்கள்.
நிச்சயமாக.
இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து கலந்துரையாட வந்த விடயம் என்னவென்றால், இந்த வருடம் வந்து 2 பெயர்ச்சிகள் இடம்பெறும் என்று கூறப்படுகின்றன.
ஆம்,
அது என்னென்ன பெயர்ச்சி என்று எங்களை பார்வையாளர்
நிச்சயமாக. இந்த 2025ஆம் ஆண்டிலே வருடந்தோறும் ஒவ்வொரு கிரக பயிற்சிகள் எப்படியும் ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி பெற்றுக் கொண்டே இருப்பார். ராகுகேது கிரகங்கள் 1.5 வருடங்களுக்கு ஒருக்காக பயிற்சி வருவார்கள். சனீஸ்வர பெருமான் 2.5 வருடங்களுக்கு ஒருக்காக பயிற்சி வருவார்கள். அந்த வகையிலே இந்த 2025ஆம் ஆண்டிலே 2 கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்கின்றன. அதிலே ஒன்று 27/4/2025 அன்று சாயா கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற ராகு கேது கிரகங்களுடைய பயிற்சி அமைய இருக்கின்றது. இதிலே மீனராசியிலே இருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பயிற்சி பெறுகின்றார்கள். இந்த பயிற்சியின் மூலமாக அந்த 12 ராசிகளுக்கும் அந்த அவர்கள் இருக்கின்ற ஸ்தானங்களை பொறுத்து பலாபலங்கள் அமையும். அதே போன்று குரு பகவான் 11/5/2025 அன்று குரு பகவான் இடபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி வருகின்றார். இந்த பயிற்சியின் மூலமாகவும் 12 ராசிகளுடைய பலாபலங்கள் மாறுபடும். பொதுவாகவே நீங்கள் ஒரு குழப்பம் மக்களுக்கு வரும். சில இடங்களிலே அந்த தொலைக்காட்சிகளிலே 3 கிரகம் அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்களுடைய பாரம்பரியமான வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தான் இந்த கணிப்பை நாங்கள் சொல்கிறோம். இதைத்தான் நாங்கள் சகல ஆலயங்களிலும் கைப்பற்றுவோம். இந்திய ஆலயங்களில் கூட இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் அனுசரித்து தான் ஆலயங்களிலே செய்வார்கள். அதை அடிப்படையாக வைத்து தான் சொல்லுகின்றோம். இந்த வருடம் இரண்டே இரண்டு கிரக பயிற்சி தான் இருக்கின்றது. சனி பயிற்சி 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலே தான் அமைய இருக்கின்றது. எனவே இந்த வருடத்திலே ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் அமைய இருக்கின்றன என்பதை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொள்கின்றோம்.
குருக்கள், இன்னொரு வினா என்னென்றால், இந்த பெயர்ச்சிகளால் 2025 வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் வந்து எவ்வாறான பலன்கள் இருக்கும்?
நிச்சயமாக பொதுவாகவே இந்த ராசி பலன்கள் என்று சொல்கின்ற பொழுது அதிலே ஒரு பொதுவான பலன்தான் அமையும். உண்மையிலேயே ஒருவருடைய ஜாதகம், அவருடைய ஜாதகத்திலே தற்காலம் நடைபெறுகின்ற மகாரிசை, அந்த மகாரிசையில் நடக்கின்ற புத்திகள் என்று பல விடயங்களை ஆய்வு செய்துதான் அவருடைய பலன் முழுமையாக கூற முடியும். ஆனால் இந்த ராசி பலனிலே கோசாரப்படி கிரகங்கள் அமைகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு 20-25% இந்த பலன்கள் உங்களுக்கு சரியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. மிகுதி 70-75% உங்களுடைய ஜாதக அடிப்படையில் தான் அமையும் என்பதையும் நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த 2025ஆம் ஆண்டு அமைகின்ற கிரக பயிற்சிகளை நாங்கள் சுருக்கமாக 12 ராசிகளுக்கும் பார்க்க இருக்கின்றோம். மேடராசியை பொறுத்த வரைக்கும் 2025 மே மாதம் வரை, அதாவது மே 11ஆம் தேதி வரை குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பது மிகச்சிறப்பான அமைப்பு. அவர்களுக்கு அந்த முற்பகுதி, அதாவது 2025 முற்பகுதி எடுக்கின்ற முயற்சிகளிலே நல்ல வெற்றிகள், அனுகூலமான பலன்கள், பணவரவு, குடும்ப மகிழ்வு, தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள், புதிய தொழில் தொடங்குவதற்கான அனுகூலங்கள், திருமணம் போன்ற சுபகாரியங்களை எதிர்பார்க்கின்றவர்களுக்கு அந்த அனுகூலமான பலாபலங்கள், வெளிநாட்டு பிரயாணங்களை எதிர்கொள்வதற்கு அந்த பலாபலங்கள் என்று பல வகையிலும் இந்த மே மாதம் வரைக்கும் மேடராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. மே மாதத்தின் பிறகு குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வருகின்றார். அந்த 3ஆம் இட சஞ்சாரம் சற்று மந்தமாகத்தான் இருக்கும். அதே போன்று உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலங்கள், ராகு லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11ஆம் இடத்திலேயும் கேது 5ஆம் இடத்திலேயும் அமைகின்றார்கள். எனவே அந்த லாபஸ்தான ராகுவின் மூலமாக சற்று பணவரவுகளுக்கு இடம் உண்டு. அதே போன்று 5ஆம் இடத்திலே கேது அமைவது புத்திரர்களாலே பிள்ளைகளாலே கொஞ்சம் கவலைகள் மனச்சஞ்சங்கள் இருக்கும். பொதுவாகவே இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முற்பகுதியிலே அதிக நன்மைகளும் பிற்பகுதியிலே சற்று மத்தியமமான பலன்களுமாகவே இருக்கும். அதற்கு ஏற்ப உங்களுடைய செயல்பாடுகளை சரியாக செயல்படுத்தி நீங்கள் வெற்றிகளை கண்டுகொள்ளலாம். அடுத்து இடபராசியை பார்ப்போம். இடபராசி நட்சத்திரங்கள் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் 1ஆம் 2ஆம் பாதம் நட்சத்திரங்கள் இடபராசியிலே அமைகின்றன. அந்த வகையிலே இந்த இடபராசியை எடுத்துக்கொண்டோமானால் இடபராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதம் வரைக்கும் சற்று மத்தியமமான பலன்களே அமையும். ஏனென்றால் உங்களுடைய ராசியிலே குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கின்றார். எனவே எடுக்கின்ற முயற்சிகளிலே பொறுமையும் நிதானமும் தேவை. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், தொழில் சார்ந்த அலைச்சல் இருக்கும், குடும்ப நிலையிலே சிறு சிறு சிக்கல் இழுபறிகள் ஏற்பட்டு மறையும். அதே போன்று உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே குரு ராகு பகவான் 10ஆம் இடத்திலும் கேது பகவான் 4ஆம் இடத்துக்கும் வருகின்றார்கள். இந்த அமைப்பு ஓரளவுக்கு அனுகூலங்களை கொடுக்கும். உங்களுக்கு எதிர்வரும் மே மாதத்தின் பின்னராக குரு பகவான் தனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 2ஆம் இடத்திலே அமைகின்றார். இந்த அமைப்பு உங்களுக்கு மிகச் சிறப்பானதாக இருக்கும். எடுக்கின்ற காரியங்களிலே நல்ல வெற்றிகளும் அனுகூலங்களும் அமையும். தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய முயற்சிகளிலே அனுகூலமான வெற்றிகள் அமையும். சுபகாரியங்களை எதிர்கொள்கின்றவர்களுக்கு அந்த காரியங்களுக்குரிய நன்மைகள் உங்களை நாடி வருகின்ற அனுகூலங்கள் இருக்கும். எனவே இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிற்பகுதி 2025ஆம் ஆண்டு பிற்பகுதி மிக யோகமாக மிக அனுகூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்களை அடையக்கூடிய நிலைகளை அதிகமாக கொடுக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு இருக்கின்றது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிடம் 2ஆம் 3ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள் அமைகின்றன. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு முற்பகுதி ஓரளவுக்கு அனுகூலமானதாக இருக்கும். உங்களுடைய எடுக்கின்ற முயற்சிகளிலே வெற்றிகள் அனுகூலங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. உங்களுக்கு இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற ராகு கேது பயிற்சியானது உங்களுடைய மிதுன ராசிக்கு ராகு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் அமைகின்றது. இந்த அமைப்பு உங்களுக்கு அனுகூலமான நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. பொதுவாக இந்த முற்பகுதியிலே கொஞ்சம் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே சிறு சிறு தடைகள் இருக்கும். 12ஆம் இடத்திலே குரு பகவான் மே மாதம் வரைக்கும் அமைகின்றார். அதன் பின்னராக உங்களுக்கு குரு பகவான் ஜென்மஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற உங்களுடைய ராசிக்கு அமைகின்றார். எனவே அதன் பின்னராக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளிலே பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த அலைச்சல் நிலைகள் அதிகமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே சிறு சிறு சிக்கல் இழுபறிகள் ஏற்பட்டு மறையும். காரிய தடைகள் இருக்கும். குடும்ப நிலையிலே சிறு சிறு மந்த நிலைகள் இருக்கும். எனவே எல்லா விடயங்களிலுமே கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் பிற்பகுதி உங்களுக்கு சற்று மத்தியமமானதாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு ஏற்ப நீங்கள் செயல்பட்டு வெற்றிகளை காண வேண்டும். அடுத்து உங்களுக்கு கடகராசி எடுத்துக்கொண்டோம்னால் கடகராசிக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்கள் அமைகின்றன. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சாரம் மே மாதம் வரைக்கும் சிறப்பானதாக அமைகின்றது. எடுக்கிற முற்பகுதியிலே நீங்கள் ஓரளவுக்கு எடுக்கிற முயற்சிகளே வெற்றிகளும் அனுகூலங்களும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கின்றது. அதே நேரம் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஏப்ரல் மாதத்தின் பின்னராக ராகு 8ஆம் இடத்துக்கும் கேது 2ஆம் இடத்துக்கும் அமைகின்றார்கள். இந்த 8ஆம் இடம் உங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகளை கொடுக்கும். அதே நேரம் கேது 2ஆம் இடம் குடும்ப நிலையிலே சிறு சிறு சஞ்சலங்கள் இழுபறிகள் கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சாரம் 12ஆம் இடத்துக்கு மே மாதத்தின் பின்னே அமைகின்றபடியால் சற்று பண விரயங்கள் அதிகமாக இருக்கும். தொழில் சார்ந்த அலைச்சல் நிலைகள் அதிகமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். எந்த விடயமாக இருந்தாலும் அதிலே கொஞ்சம் சிக்கல்கள் இழுபறிகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே அதற்கு ஏற்ப உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கின்றபடினாலே நீங்கள் எல்லாவற்றிலும் அவதானமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டு கொண்டிருப்பது மிக மிக நல்லது. இந்த ஆண்டிலே பொறுமையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். அடுத்து சிம்ம ராசி எடுத்துக்கொண்டோம்னால் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டின் முற்பகுதியிலே கொஞ்சம் தொழில் சார்ந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்தரம் ஓராம் பாத நட்சத்திரங்கள் அமைகின்றன. அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு முற்பகுதி மிகச்சிறப்பானதாக அனுகூலமானதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எடுக்கின்ற முயற்சிகளிலே ஓரளவு இழுபறிகள் இருந்தாலும் அதை தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ராகு கேது பயிற்சியானது உங்களுக்கு ராகு 7ஆம் இடத்திலும் கேது ஜென்மம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கும் அமைகின்றபடியினால் குடும்ப நிலை சார்ந்த சிறு சிறு அலைச்சல்கள் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். உடல்நிலை சார்ந்த உபாதைகள் இருக்கும்.
உங்களுக்கு அமையப் போகின்ற குரு பெயர்ச்சியானது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடம் அமைகின்றது. எனவே ஆண்டின் நடுப்பகுதியின் மேலாக உங்களுக்கு மிகச் சிறப்பான மிக அனுகூலமான நல்ல வாய்ப்புகளுக்கு இடம் உண்டு. தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள், பணவரவுகள் என்பன சிறப்பாக அமையும். எந்த விடயம் எடுத்தாலும் அதிலே அனுகூலமான வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அதை நீங்கள் மனதிலே கொண்டு செயல்பட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு ஓரளவுக்கு நல்ல நன்மைகளுக்கு இடம் உண்டு. அடுத்து கன்னிராசி எடுத்துக்கொண்டோமானால் கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போது முற்பகுதி மிகச்சிறப்பாக இருக்கின்றது. இந்த ஆண்டிலே கன்னிராசிக்கு உத்தரம் 2, 3, 4ஆம் பாதம், அதே போன்று அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1ஆம் 2ஆம் பாதம் அமைகின்றன. அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முற்பகுதி மிகச்சிறப்பாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் இருக்கின்றன. எடுக்கின்ற முயற்சிகளிலே வெற்றிகள் அமையும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். எல்லா விடயங்களிலுமே நல்ல அனுகூலங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்கு இருக்கின்றது. ராகு கேது பயிற்சியானது உங்களுடைய கன்னிராசிக்கு ராகு 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடத்துக்கும் அமைவது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் நன்மைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போன்று உங்களுக்கு மே மாதத்தின் மேலாக குரு பகவான் ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 10ஆம் இடத்துக்கு வருகின்றார். இந்த 10ஆம் இடம் கொஞ்சம் தொழில் சார்ந்த அலைச்சல் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். பிற்பகுதியிலே கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் நல்ல அனுகூலங்களை பெறலாம். பொதுவாக இந்த ஆண்டு உங்களுக்கு பாதிப்பில்லாத ஆண்டாக அமையும். அடுத்து துலாம் ராசி எடுத்துக்கொண்டோமானால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கின்றார். சித்திரை 3ஆம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் துலாம் ராசியிலே அமைகின்றன. எனவே அந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எடுக்கின்ற முயற்சிகளிலே சற்று பொறுமை நிதானம் தேவை. எந்த காரியம் எடுத்தாலும் முன்பகுதியிலே கொஞ்சம் தடைகள் இழுபறிகள் இருக்கும். உங்களுக்கு அமையப்போகின்ற ராகு கேது பயிற்சி ராகு 5ஆம் இடத்திலும் கேது 11ஆம் இடத்திலும் அமைகின்றார்கள் ஏப்ரல் மாதம். அதன் பின்னராக கொஞ்சம் அனுகூலங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றன. அதே போன்று உங்களுக்கு குரு பகவான் மே மாதத்திலே பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 9ஆம் இடத்துக்கு அமையப் போகின்றார். இந்த 9ஆம் இடம் மிக மிகச் சிறப்பான இடம். எனவே இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்கு ஆண்டின் நடுப்பகுதியின் மேலே எடுக்கின்ற முயற்சிகளிலே நல்ல வெற்றிகள், புதிய முயற்சிகளுக்கு அனுகூலங்கள், சுபகாரியங்களுக்கு நடைபெறுகின்ற அனுகூலங்கள், தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் என்று எல்லா வகையிலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைகின்றது. அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முற்பகுதியிலே ஓரளவுக்கு அனுகூலமான நன்மைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. குரு பகவான் களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 7ஆம் இடத்திலே முற்பகுதியில் இருக்கின்றார். அந்த முற்பகுதி உங்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகளிலே வெற்றிகளும் அனுகூலங்களும் தரக்கூடியதாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த முன்னேற்றங்களும் இருக்கும். ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்ற ராகு கேது பயிற்சியானது ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் அமைகின்றன. இந்த இரு அமைப்புமானது சற்று அலைச்சல் நிலைகளை அதிகமாக கொடுக்கும், தொழில் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அதே நேரம் எதிர்பாராத திடீர் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் மே மாதத்தின் மேலாக குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லப்படுகின்ற அஷ்டமஸ்தானத்திலே அமைகின்றார். எனவே இந்த 8ஆம் இடத்து குரு வந்து உங்களுக்கு சற்று அலைச்சல் பிரச்சனைகள் இருக்கும், தொழில் சார்ந்த சிக்கல்கள் இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். எந்த விடயம் எடுத்தாலும் அதிலே சிக்கல் இழுபறிகள் இருக்கும். எனவே அதற்கு ஏற்ப உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். பொதுவாக அனுகூலமான நல்ல நடைமுறைகளுக்கு அதிகமான இடம் உண்டு. அதே நேரம் உங்களுடைய செயல்பாடுகளிலே பொறுமை நிதானம் தேவை. திடீர் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். எனவே அதற்கு ஏற்ப நீங்கள் செயல்பட வேண்டும். அடுத்து இந்த விருச்சிக ராசியிலே விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம் அமைகின்றன. அவர்கள் இந்த விருச்சிக ராசியிலே இந்த 3 நட்சத்திரக்காக மிகவும் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் 1ஆம் பாதம் அமைகின்றன. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முற்பகுதியிலே சற்று சிரமங்கள் இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளை பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். காரிய தடைகள் சற்று அதிகமாக இருக்கும். மே ராகுகேது பயிற்சியானது உங்களுக்கு ராகு 3ஆம் இடம், கேது 9ஆம் இடம் அமைவது எதிர்பாராத திடீர் நன்மைகளும் அனுகூலங்களும் அமையும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே வெற்றிகள் இருக்கும். அதே போன்று மே மாதம் குரு பகவான் உங்களுக்கு கலஸ்தஸ்தானம் என்ற 7ஆம் இடத்தில் அமைவதால் குடும்ப அனுகூலங்கள், குடும்ப நன்மைகள் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எந்த விடயம் எடுத்தாலும் அதிலே அனுகூலமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்து மகர ராசியை பார்ப்போம். மகர ராசியை எடுத்துக்கொண்டோமானால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் 1ஆம் 2ஆம் பாதம் மகர ராசியிலே அமைகின்றன. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சற்று பொறுமை நிதானம் தேவை. உங்களுக்கு முற்பகுதியிலே குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கின்றார், பாதிப்பில்லை. அதே போன்று ஏப்ரல் மாதம் அமைகின்ற ராகு கேது பயிற்சி ரெண்டாம் இடத்தில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்திலே கேதுவும் இது அமைகின்றது, அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. அதே போன்று உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் மே மாதத்தின் மேலே 6ஆம் இடம் அமைகின்றார். எனவே 6ஆம் இடத்து குரு பகவானுடைய சஞ்சாரம், 8ஆம் இடத்து கேதுவின் சஞ்சாரம், உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஏழரை சனியின் கடைக்கு ஒரு சஞ்சாரம். எனவே எந்த விடயம் எடுத்தாலும் அதிலே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். தொழில் சார்ந்த சிக்கல்கள், குடும்ப நிலை சிக்கல்கள், எடுக்கின்ற முயற்சிகளை தடைகள் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். எனவே அதற்கேற்ப பொறுமையாக நிதானமாக வழிபாடுகளோடு உங்களுடைய காரியங்களை மென்மையாக நடத்தி கொண்டால் வெற்றிகள் அதிகமாக பெறலாம். அடுத்து கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3ஆம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி 1ஆம் 2ஆம் 3ஆம் பாதம் கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பயிற்சி முற்பகுதியிலே 4ஆம் இடத்தில் இருக்கின்றார். எனவே சற்று அலைச்சல் நிலைகள் அதிகமாக இருக்கும். ராகுகேது பயிற்சியானது உங்களுடைய ராசிக்குத்தான் ராகு பகவான் அமைகின்றார். ஜென்மத்திலே கேது பகவான் 7ஆம் இடத்திலே அமைகின்றார். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சற்று மத்தியமமாகவே இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகளிலே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். உங்களுக்கு அமையப்போகின்ற குருப்பெயர்ச்சியானது மே மாதத்தின் மேலாக 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவது கொஞ்சம் கொஞ்சம் அனுகூலங்களை தருவார். இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நன்மைகள் அனுகூலங்கள் எடுக்கின்ற முயற்சிகளே சற்று இழுபறி பட்டாலும் அதற்குரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க இருக்கின்றன. எனவே உங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் பிற்பகுதி ஓரளவுக்கு நன்மைகளை பெறலாம். அதே நேரம் உங்களுக்கு இந்த ஏழரை சனி சஞ்சாரம், நடுக்கூட்டு சஞ்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே எல்லா விடயங்களிலும் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்படுங்கள். உங்களுடைய காரியங்களை மிக தெளிவாக பொறுமையாக அவசரம் இல்லாமல் செயற்பட்டீர்களானால் நல்ல வெற்றிகளை பெறலாம். அடுத்து மீனம் ராசி. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களும் மீனத்திலே அமைகின்றன. மீனராசியை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியிலே சிறப்புகளை எதிர்பார்க்க முடியாது, சற்று மத்தியமமாக இருக்கும். ஏழரை சனியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏப்ரல் மாதத்தின் மேலாக ராகு 12ஆம் இடம், கேது 6ஆம் இடம் அமைவது எதிர்பாராத திடீர் நன்மைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தொழில் சார்ந்த முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். அதே நேரம் குருவினுடைய சஞ்சாரம் சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 4ஆம் இடம் அமைகின்றார். எனவே அலைச்சல், சிக்கல், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதற்கேற்ப பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயத்திலும் உங்களுடைய பொறுமை, நிதானம், சாணக்கியம் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை தரும். நன்றி.
குருக்கள், நீங்கள் குறிப்பிட்டது போல கூடுதலான ராசிகளுக்கு வந்து நன்மையும் உள்ளது, தீமைகளும் உள்ளது.
நிச்சயமாக.
அந்த தீமையான ராசிகள் எவையவையும் அந்த என்னென்ன பரிகாரம் செய்தால் அதனை வந்து சரி செய்யலாம் என்ற இதையும் வந்து எங்களோட பார்வையாளர்.
ஆம், பொதுவாக இப்போ 12 ராசிகளுடைய பலன்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதிலே எந்தெந்த ராசிகளுக்கு சிரமங்கள் அதிகமாக இருக்கும், அந்த சிரமங்களை தவிர்த்து கொள்வதற்கு, அதாவது நாங்கள் முற்றுமுழுதாக ஒரு பலனை நிறுத்த முடியாது. ஆனால் சொல்லுவார்களே, தலையோடு வருவது தலைப்பாகையோடு போகும் என்று சொல்லி, பரிகாரம் மூலமாக அந்த பலனுடைய வேகத்தை குறைக்க முடியும். அந்த பலன்களுடைய பெருங்கஷ்டங்களிலிருந்து கொஞ்சம் நாங்கள் தப்பித்து கொள்ள முடியும். அதற்கு இறை வழிபாடும் எங்களுடைய நடைமுறை செயல்பாடுகளும் மிக முக்கியமாக அமைகின்றது. அந்த வகையிலே இந்த வருடத்துக்கு பரிகாரங்கள் செய்ய வேண்டிய ராசிகளாக மேடராசியை பொறுத்த வரைக்கும் மேடராசிக்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் 3ஆம் இடத்துக்கு வருவது அவ்வளவு உகந்ததல்ல. எனவே அவர்கள் மாதம் ஒரு வியாழக்கிழமையிலே குரு பகவானுக்கு, அதாவது நவக்கிரகங்களிலே உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் பூவினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அவர்களுக்கு மிக உகந்ததாக இருக்கும். அதே போன்று அவர்களுடைய ராசி மேடராசிக்குரிய அதிபதி தெய்வம் அம்பாள், அம்பாள் வழிபாடும் அவருக்கு உகந்தது. மாதத்திலே ஒரு வியாழக்கிழமை குரு வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வது மிகவும் உகந்ததாக அமைகின்றது. அடுத்து இடபராசி எடுத்துக்கொண்டோமானால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முறை அவர்களுக்கு குரு பெயர்ச்சியும் சரி ராகு கேது பெயர்ச்சியும் சரி அனுகூலமாக அமைவதனாலே பெரும் பாதிப்புகள் இல்லை. அவர்களுக்கு பெரிய அளவுக்கு பரிகாரம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கும் இதே நிலைதான். குரு பகவான் ஜென்மத்துக்கு வருகின்றார். எனவே மிதுன ராசி அன்பர்களும் இதே போன்று மாதம் ஒரு வியாழக்கிழமையிலே அவர்களுடைய குருவுக்கு மஞ்சள் பூவினாலே அர்ச்சனை, நிதிபம் ஏற்றி வைத்தல், அவருடைய ராசிநாதனாகிய மகாவிஷ்ணுவுக்கு அர்ச்சனை வழிபாடு செய்வது மிகவும் உகந்ததாக இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் 12ஆம் இடத்துக்கு வருகின்றார். எனவே அவர்களும் குரு வழிபாடு செய்வது உகந்ததாக இருக்கும். அதே போன்று அவர்களுக்கு ராகு பகவான் 8க்கு வருகின்றார் அஷ்டமஸ்தானத்திலே. எனவே ராகு வழிபாடும் அவர்களுக்கு மிக உகந்தது. மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை ராகு வழிபாடு செய்யலாம். அதே போன்று குரு பகவானுக்கு வியாழக்கிழமையிலே வழிபாடு செய்யலாம். பொதுவாக அவர்களுக்கு அஷ்டமத்து சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவர்கள் மாதம் ஒரு சனிவாரமும் அந்த சனீஸ்வரனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும் மிகவும் உகந்ததாக அமைகின்றது. அடுத்ததாக சிம்மராசி எடுத்துக்கொண்டோம்னால் சிம்மராசிக்கு பரிகாரம் செய்யக்கூடிய சூழல்கள் இல்லை. நல்ல பலங்களுக்குரிய அனுகூலமாக கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. அதே போன்று கன்னிராசிக்கும் அனுகூலமாக கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. துலாம் ராசிக்கும் மே மாதம் வரைக்கும் தான் குரு பகவான் அட்டமத்தில் இருக்கின்றார். அவர்களே அந்த மே மாதம் வரைக்கும் அவர்கள் குரு வழிபாடு மாதம் ஒரு வியாழனும் செய்யலாம். அதன் பிறகு அவர்களுக்கு பரிகாரங்கள் தேவையில்லை. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு வருகின்றார், அட்டமஸ்தானம். அவர்களும் மிகவும் அந்த வியாழக்கிழமைகளிலே குரு வழிபாடும் அம்பாள் வழிபாடும் மாதம் ஒரு வியாழக்கிழமையிலே செய்து வருவது உகந்ததாக அமையக்கூடியதாக இருக்கும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியிலே குரு வழிபாடு செய்யலாம். 6ஆம் இடத்திலே குரு இருக்கின்றார். அதன் பின்னராக குரு 7ஆம் இடத்துக்கு வருகின்றார். ராகு கேது 3, 9 இருக்கின்றார்கள். பரிகாரங்கள் தேவையில்லை. அதே போன்று மகர ராசி எடுத்துக்கொண்டோம்னால் மகர ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வருவது மே மாதத்தின் மேலாக குரு வழிபாடு செய்ய வேண்டும். அதே போன்று ஏழரை சனி சஞ்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவர்கள் சனீஸ்வர வழிபாடு செய்வதும் உகந்ததாக அமையும். மாதம் ஒரு சனிக்கிழமை அந்த சனீஸ்வர வழிபாடு செய்யலாம். அதே போன்று கும்பராசி எடுத்துக்கொண்டோம்னால் கும்பராசி என்பவர்களுக்கும் சனீஸ்வர வழிபாடு தான் சொல்லப்படுகின்றது. என்றால் அவர்களுக்கு ஏழரை சனி ஜென்மச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குரு பகவான் ராகு கேது கிரகங்கள் சரியாக நல்ல இடங்களில் இருக்கின்றார்கள். ராகு மட்டும் ஜென்மத்திலே அமைகின்றார். எனவே மாதம் ஒரு செவ்வாய் ராகு வழிபாடும் தொடர்ந்து சனிக்கிழமைகளிலே மாதம் ஒரு சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடும் கும்பராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போன்று மீனராசி எடுத்துக்கொண்டோம்னால் மீனராசி என்பவர்களுக்கும் ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குரு வழிபாடு அனுகூலமாக 4ஆம் இடத்தில் இருப்பதால் பெரும் பிரச்சனைகளுக்கு இடம் இல்லை. அதே போன்று ராகு 12ஆம் இடம், கேது 6ஆம் இடம், பிரச்சனைகள் இல்லை. ஆக அவர்கள் சனிக்கிழமை மாதம் ஒரு சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு வழிபாடு செய்வோம். இது இந்த 12 ராசிகளுக்கும் செய்ய வேண்டிய பரிகார வழிபாடுகள் சொல்லியிருக்கின்றோம். பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது நாங்கள் மிக தூய்மையாக அன்றைய நாட்களிலே ஆலயம் சென்று ஆலய வழிபாட்டு அர்ச்சனை வழிபாடுகள் செய்து முடிந்தவரை உணவை குறைத்து விரதமாக இருந்து அதை செய்வதனாலே அதிகமான பலன்கள் எங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதை மனதிலே கொண்டு செயல்படுங்கள். பொதுவாக எல்லோருடைய வாழ்விலும் வெற்றிகள் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் மனிதனுடைய இயல்பான குணம். நாங்கள் நடக்கின்ற நடைமுறைகள் சரியானதாகவும் நேர்மையானதாகவும் மற்றவர்களுக்கு தீங்கில்லாததாகவும் அமைந்துவிட்டால் உண்மையிலேயே இந்த உலகம் அற்புதமாக எல்லோருக்குமே நல்லதை கொடுக்கும். நாங்கள் எல்லோரும் எங்களுடைய வாழ்க்கை, இறைவன் எங்களுக்கு தந்த இந்த வாழ்க்கை அற்புதமானது, இது போதும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்தோமானால் பல வெற்றிகளை நாங்கள் தொடலாம். நன்றி.
உண்மையிலே குறிப்பிட போனால் குருக்கள், நீங்கள் இந்த சமயத்துக்கு எங்களோட மதத்துக்கு ஆற்ற தொண்டென்பதை தாண்டி இப்போ நாங்கள் கேட்ட உடனே அந்த நேரத்தை கூட தந்து இப்படி செய்கிறது வந்து அளப்பரிய விடயம். அப்படியான குருமார்கள் இருக்கக்கூடிய தான் எங்களால் நிறைய விடயங்களை கொண்டே மக்களிடம் சேர்க்க முடியுது.
நிச்சயமாக.
நீங்கள் எங்களுக்கு நேரம் தந்ததுக்கு நன்றி.
நன்றி ரமணன்.
நன்றி.
நன்றி.